ஈரானின் தலைநகரான தெஹ்ரானில் இருந்து ஒரு அதிர்ச்சியூட்டும் கதை இப்போது உலகம் முழுவதும் தலைப்புச் செய்தியாகி வருகிறது. ஆம், பல ஹாலிவுட் படங்களில் பார்ப்பது போலத்தான் ஈரானிலும் நடந்திருக்கிறது. ஈரானின் பல தலைவர்கள் பாதுகாப்பான இடங்களில் இருப்பதாக கருதிய நிலையில் இஸ்ரேல் அவர்களை குறிவைத்து தாக்கியது. அதன் பின்னணியில் ஒரு பெண்ணுளவாளி இருந்ததை ஈரான் தாமதமாகவே அறிந்து கொண்டது. ஈரானுக்குள் நுழைந்து முக்கிய தலைவர்கள், உயரதிகாரிகளின் வீட்டுக்குள்ளும் நுழைந்த அந்த இஸ்ரேலிய பெண்ணுளவாளி பற்றிய தகவல்கள் தற்போது வெளியாகி இருக்கின்றன. இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கிடையே சண்டை நடந்து வருகின்ற நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையே நடந்த உலகை உலுக்கும் சம்பவங்கள் ஒவ்வொன்றாக வைரலாகி வருகிறது. ஈரானின் அணு விஞ்ஞானி என கருதப்படும் மொக்சென் பக்ரிசாதேவை இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட் எவ்வாறு AI மற்றும் ரோபோ உதவியுடன் படுகொலை செய்தது என்ற தகவல் வெளியாகியிருந்த நிலையில் இன்று மொசாட்டின் அரக்கி என்று கூறப்படுகின்ற அளவுக்கு வேலை செய்த பெண்ணுளவாளி பற்றிய தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. 2 ஆண்டுகளுக்கு முன்பு மொசாட்டின் பெண்ணுளவாளி ஹாத்தரின் பெரஸ் ஷக்தாம் ஈரானுக்குள் ரகசியமாக நுழைகிறார். சியா முஸ்லீமாக மதம் மாறுகின்ற காத்தரின் ஈரான் உயர்தலைவர்களின் குடும்ப பெண்களுடன் நெருங்கி பழகும் வாய்ப்பையும் ஏற்படுத்திக் கொள்கிறார். உண்மையில் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்தவரான ஹாத்தரின் மிகச் சிறப்பான பயிற்சி பெற்றவர் மட்டுமல்ல, பிறப்பிலேயே புத்திசாலித்தனமான, அழகான, தைரியமான பெண்ணாகவும் இருந்தார். அவரது புத்திசாலித்தனமும் அழகும் அனைவரையும் முட்டாளாக்கி இருக்கிறது. ஈரானின் மிக கடுமையான பாதுகாப்பு அமைப்புகளையும் கூட என்பதுதான் இதில் வினோதமான விடயம். முதலில் முஸ்லிம் மதத்தின் மீது ஈடுபாடு கொண்டிருப்பதாக அவர் தன்னை காட்டிக் கொள்கிறார். சியா மதத்துக்கு மாறுகிறார். உயர் தலைவர்களின் மனைவிகள் வரும் இடங்களுக்கு சென்று நட்பு பாராட்டி அவர்களது வீட்டுக்குள் விருந்தினராக நுழைகிறார். முழு நம்பிக்கையையும் கூட பெறுகிறார். அரசு தலைவர்களின் வீட்டில், அதுவும் வெளியாட்கள் நுழைவதற்கு தடை செய்யப்பட்ட பகுதிகளுக்குள்ளும் இவர் தடையின்றி நுழைகிறார். ஈரான் இஸ்ரேலிடையே பதற்றம் அதிகரிக்கிறது. முக்கிய தலைவர்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்படுகிறார்கள். ஆனால் இஸ்ரேல் குறிவைத்து ஒவ்வொருவராக தாக்குகிறது. அவர்கள் கொல்லப்படுகிறார்கள். ஈரானுக்கு ஒன்றுமே புரியாமல் முழித்துக் கொண்டிருக்கிறது. துல்லியமான வரைபடத்தை யாரோ கொடுத்திருப்பது போல ஈரானுக்கு தோன்றுகிறது. ஈரானின் புலனாய்வு அமைப்புகள் விசாரணையை அவசரமாக ஆரம்பிக்கின்றன. உண்மை வெளிவருகிறது. அரசு அதிகாரிகள் முக்கிய தலைவர்களுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் மூலம் ஹாத்தரின் அடையாளம் காணப்படுகிறார். ஈரானிய புலனாய்வு அமைப்புகள் விசாரணையை தொடங்கிய போதுதான் செல்போன்கள் மற்றும் CCTV கேமராக்களில் ஹாத்தரின் சத்தமே இல்லாமல் புகைப்படங்கள் எடுத்து ரகசிய தகவல்களை நேரடியாக மொசாட்டுக்கே அனுப்பியிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதெல்லாம் காலம் கடந்து விட்டதையே காட்டியது. ஹாத்தரின் எங்கிருந்து வந்தார், எங்கே சென்றார் என்று யாருக்குமே தெரியவில்லை. நாடு முழுவதும் அவரின் புகைப்படங்கள், போஸ்டர்கள் ஒட்டப்படுகிறது. தேடப்படுவதாகவும் தகவல் அளிக்க வேண்டும் என்றும் அறிவிக்கப்படுகிறது. ஈரானிய உளவு மற்றும் புலனாய்வு அமைப்புகளுக்கே தெரியாத ஹாத்தரின் அவர்களின் கண்களில் மண்ணை தூவி காரியத்தை கச்சிதமாக முடித்த ஹாத்தரின் பற்றி சாமானிய மக்கள் எப்படி தெரிந்து வைத்திருக்க முடியும்? அவர் எங்கே இருக்கிறார், எப்படி ஈரானிலிருந்து தப்பிச் சென்றார் என்று எந்தவிதமான தடயமுமின்றி மறைந்து போயிருக்கிறார். ஈரான் ஜல்லடி போட்டு தேடிக்கொண்டிருக்கின்ற வேளையில் தான் அவர் வேறொரு நாட்டில் வேறு பெயரில் வேறொரு அடையாளத்துடன் வாழ்ந்து கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஈரானில் அவர் இருந்ததற்கான எந்த தடயமும் இல்லாவிட்டாலும் ஈரான் வரலாற்றில் மிகப்பெரிய அதிர்வை மொசாட்டின் அரக்கி என்று சொல்லப்படுகின்ற இஸ்ரேலின் பெண் உளவாளி ஹாத்தரின் விட்டுச் சென்றிருக்கிறார் என்பதே நிதர்சனமான உண்மை.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.